அனைவருக்கும் வணக்கம். நீசனை நீசன் பார்க்கில் ராஜயோகம் என்பது உண்மையா? அதே போல் உச்சனை உச்சனை பார்த்தால் பிச்சை எடுப்பது, இது போன்ற பழமொழிகள் எல்லா நிலைகளிலும் ஒத்து வருவதில்லை. அதாவது பழமொழிகளுக்கென்று வேத ஜோதிடத்தில் பஞ்சமில்லை. கெட்டவன் கெட்டில் கிட்டலில் ராஜயோகம், அந்தனில் தனித்து நிற்கலாம் அவதிகள் மெத்த உண்டு. இது எல்லாமே ஒரு பழமொழிக்காக சொல்லப்பட்டதை ஒழிய எல்லா நிலைகளிலும் நீசன் நீசன் பார்க்கில் மற்ற உச்சன் உச்சன் பார்க்கிறது, அந்தணன் தனித்து நிற்கில், இது எல்லாமே எல்லா நிலைகளிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. அதற்காக இது முழுமையாக பொய் என்றும் கூற முடியாது. அதாவது நீசனை நீசன் பார்க்கின்ற அமைப்பில் அந்த நீச கிரகங்கள் இருவரும் நண்பர்களாக இருக்க வேண்டும். அதே போல அவர்கள் துஸ்தானாதிபதிகளாக இருக்கக்கூடாது. எல்லாமே விதி விதிவிலக்குத்தான். அதே போல உச்சனை உச்சன் பார்க்கில் பிச்சை எடுப்பது என்பது அதாவது எல்லா நிலைகளையும் ஒத்து வராது. நண்பர்கள் தங்களுக்குள் உச்சமாகி உச்சம் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்வது நல்ல அமைப்பு தான். அதே போல பகை கிரகங்கள் ஒருவரை ஒருவர் நிச்சம் உச்சமாகி பார்த்துக் கொள்வது கெடுதலான நிலைதான். எனவே இந்த பழமொழிகளில் உண்மையான முழுமையான ஜோதிட விளக்கங்கள் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். சரி, இந்த ஒரு உதாரண ஜாதகத்தில் நீசனை நீசன் பார்க்கில் எப்படி இருந்தால் நல்ல பலன்கள் நடக்கும்? அதற்காக நீசனை நீசன் பார்த்தால் ராஜயோகம் எல்லாம் ஏற்படாது. ராஜயோகம் என்பது ஒளி கிரகங்களாலும் ஏற்படுவதுதான் ராஜயோகம். எனவே ராஜயோகம் என்பது அரசு ஆளக்கூடிய யோகம். அந்த யோகம் எல்லா நிலையும் நீசன் நீசன் பார்த்தால் மட்டும் ராஜயோகம் ஏற்படாது. அந்த அளவுக்கு லக்னம் லக்னாதிபதி வளர்த்து சூரிய சந்திரர்கள் வளர்த்து இருக்கும் நிலையிலே ஒருவருக்கு ராஜயோகம் ஏற்படும். அந்த ராஜயோகத்திற்கும் குறிப்பிட்ட தசாபுத்திகள் வர வேண்டும். ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரன் தரும் பௌர்ணமி யோகம், அமாவாசை யோகம், சந்திர அதியோகம், ராகு தரும் பர்வத ராஜயோகம் போன்றவை தான் ராஜயோகங்கள். மற்ற பஞ்சமகா புருஷ யோகங்கள் எல்லாம் ராஜயோகங்கள் அல்ல. ஒருவரை தான் இருக்கும் துறையில் முன்னுக்கு கொண்டு வருவதுதான் அதாவது பஞ்சமகா புருஷ யோகங்கள் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு ஜாதகருக்கு நீசனை நீசன் பார்க்கில் எப்படி இருந்தால் நல்ல பலன்கள் நடக்கும் என்பதை ஒரு உதாரண ஜாதகத்துடன் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 6/8/1985 10:50 AM அளவில் பிறந்திருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ராசி, கன்னி லக்னம். லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் சனி கேது, 5ஆம் இடத்தில் குரு, 7ஆம் இடத்தில் சந்திரன், 8ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் சூரியன் புதன் செவ்வாய். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறார். ஏனென்றால் சூரியனும் செவ்வாயும் அதிக சுபத்தன்மை அடைந்து குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். லக்கணத்தை குரு பார்க்கிறார். குரு நீசபங்க அமைப்பில் இருக்கிறார். ஏன்னா வீடு கொடுத்த உச்சமானாலே அங்கே குருவுக்கு வலு வந்து வருகிறது. குரு இங்கே நீசமான விட்டால் ஆண் வாரிசு கிடைக்காது என்ற கணக்கெல்லாம் நாம் எடுக்கக்கூடாது. இவருக்கு திருமணமாகி 2 ஆண் குழந்தை தான் இருக்கிறார்கள். நீசபங்கம், நீசம், நீசபங்க ராஜயோகம் இவற்றுக்குள்ள முக்கிய நுண்ணிய வேறுபாடுகளை நாம் அறியும் போதுதான் துல்லியமான பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஜாதகர் புதன் திசையில் பிறந்திருக்கார். கேது திசை, சுக்கிர திசையில் படிப்பு சென்று இடைப்பட்டு தடைப்பட்டு தடைப்பட்டு படித்து முடித்திருக்கிறார். சூரிய திசையில் இவர் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறார். இந்த சூரிய திசை விரையாதிபதியாக இருந்தாலும் இந்த சூரிய திசை இவர் வெளி தூர இடங்களுக்கு அனுப்பி நல்ல பலன்களை செய்யும். ஏனென்றால் கடகத்தில் இவர் இருப்பதாலும் நீசமான செவ்வாய் நீசமான குருவின் பார்வையில் இருக்கிறார். இங்கே இருவரும் நண்பர்கள். அதே போல மாறி இருவரும் உச்சநிலை, அதாவது கடகத்தில் குருவும் மகரத்தில் செவ்வாயும் இருந்து பார்த்து கொண்டாலும் பெரிய கெடுபலன்கள் நடக்காது. அதே சமயம் அவர்கள் 6, 8ஆம் அதிபதிகளாக இருக்கக்கூடாது. எல்லாமே விதி விதிவிலக்குத்தான். குரு, சந்திரன், சூரியன், செவ்வாய் இவர்கள் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்வது தவறில்லை. அதே போல குரு சனி, சனி சூரியன் இவர்கள் உச்ச நிலையிலோ நீச நிலையிலோ எப்படி பார்த்தாலும் கண்டிப்பாக பலம் இழக்கவே செய்வார்கள். உதாரணமாக துலாத்தில் சனி இருந்து மேசத்தில் சூரியன் இருந்து பார்க்கும் நிலையில் உச்சனை உச்சன் பார்ப்பது இந்த தவறு என்ற விதி அங்கே கண்டிப்பாக எடுபடும். அதே போல இருவரும் நீசமாகி துலாத்தில் சூரியனும் மேசத்தில் நீச சனியும் இருந்து பார்த்துக் கொள்ளும் போது இருவரும் வலுவிழப்பார்கள். இந்த நீசன் நீசன் பார்க்கில் நல்ல அமைப்பு என்ற விதியும் எடுபடாது. எனவே ஒரு ஜாதகத்தை மேம்போக்காக ஆராயாமல் அந்த கிரகம் தங்களுக்குள் நண்பர்களா, நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார்களா என்பதை பொறுத்துத்தான் அவர்களுடைய தசை என்ன பலன்களை தரும் என்பதை துல்லியமாக கணிக்க இயலும். எனவே நீசனை நீசன் பார்க்கில் அமைப்பில் எல்லா நிலைகளிலும் நல்ல பலன்களை தந்துவிடும் என்று கூற முடியாது. இதுதான் பழமொழிக்காக சொல்லப்பட்ட எல்லா விஷயங்களும் உண்மையிலேயே எல்லா நிலைகளிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவை அல்ல. அதே சமயம் சில நிலைகள் மறுக்கக்கூடியவை அல்ல. நாம் அவற்றுக்குள்ள விதி விதிவிலக்குகளை ஆராய்ந்த பின்புதான் நல்ல பலன்கள் இருக்கிறதா என்பதை காண வேண்டும். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அவயோக கிரகமாக இருந்தாலும் சூரிய திசை இந்த ஜாதகருக்கு நன்றாக இருக்கும், சந்திர திசையும் நன்றாக இருக்கும். ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒளி பொருந்திய சந்திரனாக தான் இருக்கிறார். அஷ்டமி நவமி தியானம் தாண்டும் போதுதான் அவர் தேய்பிரையை நோக்கி முழுமையான தேய்பிரை சந்திரனாக ஆவார். சந்திரன் 7ஆம் இடத்தில் இருப்பது நல்ல அமைப்பு. மனைவி மூலமான சில ஆதாயங்கள். இன்னும் சொல்ல போனால் ஏழாம் அதிபதி புதன், சாரி ஏழாம் அதிபதி குரு நீசமாகி நீசனின் பார்வையில் இருக்கும்போது இந்த ஜாதகர் 3ஆம் இடத்ததிபதி செவ்வாய் குருவின் பார்வையில் இருப்பதால் இந்த ஜாதகர் மாமனார் வீட்டிலே செட்டில் ஆகி அங்கிருந்தே ஓரளவுக்கு எலக்ட்ரானிக்ஸ் துறையில் வேலை செய்து கொண்டு நல்ல நிலைமையில் இருக்கிறார். சூரிய திசையில் இந்த ஜாதகர் கண்டிப்பாக வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகும். வெளி தூர இடங்களுக்கு சென்று பொழுதிடும் வாய்ப்பு. ஏனென்றால் கடகத்தில் இருப்பதால், அவரே 12ஆம் அதிபதியும் ஆவதால். இதை 8, 12 நேரடியாக ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொண்டு இருவரும் சுபத்துவமாக இருக்கும் நிலையில் நிரந்தரமாக வெளிநாட்டில் இருப்பார். இவருக்கு நிரந்தர வெளிநாட்டு வாழ்க்கை என்பது கிடையாது. அதே சமயம் சூரிய சந்திர திசையில் சில நாட்கள் வெளிநாடு சென்று நல்ல அமைப்பில் இருப்பார். எனவே நீசனை நீசன் பார்க்கும் பொழுது அந்த கிரகம் தங்களுக்குள் நண்பர்களாக, இங்கே செவ்வாய் அட்டமாதிபதியாகவே இருந்தாலும் குருவின் பார்வையில் இருப்பது நல்ல அமைப்பு. நீசமாகி குருவின் பார்வையில் திக்பலத்தை விட்டு தாண்டாத நிலையில் இருக்கிறார். இப்படி எல்லாமே விதிக்குள் விதி, விதிவிலக்கு என்று சென்று கொண்டே இருக்கும் போதுதான் நல்ல பலன்கள் இருக்கும். செவ்வாய் 8ஆம் அதிபதி தான், ஆனாலும் 3ஆம் அதிபதி அவர்தான். ஆனாலும் குருவின் பார்வையில் இருக்கிறார், ஆனாலும் திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறார். பட் if but ஆனாலும் ஆனாலும் என்று செல்லு கொண்டு இருக்கும்போது நமக்கு துல்லியமான பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.